எனக்கு அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டுமாய் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். சுமார் இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னே வட இந்தியாவிலே ராஜஸ்தான் என்ற மாநிலத்திலே ஊழியத்துக்காக போயிருந்தேன். நான் அழைக்கப்பட்டு தான் போனேன். அழைத்தவர்கள் ஒரு பெரிய சபையார். அந்த சபையார் என்னை அழைத்திருந்தார்கள். நான் அங்கே போய் இறங்கி எனக்கு ஒரு லாட்ஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தார்கள். அந்த லாட்ஜில் போய் தங்கினேன். அங்கே தங்கினால் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் சுத்தமாக யூரின் வரவே இல்லை. காரணம், அங்கே உள்ள சூடு. அங்கே இப்பொழுது நமக்கு இங்கே முப்பது டிகிரி சூடு இருக்கிறது. நமக்கு இங்கே அதுவே நமக்கு கஷ்டமா இருக்கிறது, முப்பது டிகிரி சூடு. அன்றைக்கு அங்கே நாற்பத்தி ஒன்பது டிகிரி சூடு இருந்தது. ஆகவே யூரின் வரவே வரவில்லை. மற்ற எல்லாருக்கும் ஒழுங்கா இருக்கிறது, ஆனால் எனக்கு யூரின் வரவில்லை. அப்பொழுது நான் சொன்ன உடனே சொன்னார்கள், உங்களுக்கு யூரினே வராது, உடனே ஏரோப்ளேன் எடுத்து நீங்கள் சென்னைக்கு போய்விடுங்கள், இல்லை இல்லை என்றால் மரித்து போவீர்கள் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், நான் ஆண்டவருடைய ஊழியத்துக்காக வந்திருக்கிறேன், மரித்தால் இங்கேயே மரிக்கிறேன், அதற்காய் நான் கவலைப்பட்டு ஓட மாட்டேன் என்று பிடிவாதம் பண்ணிவிட்டேன். பிடிவாதம் பண்ண பிறகு அவர்கள் கன்னியாகுமரியை சேர்ந்த எனக்கு தூரத்து உறவினர் ஒருவர் அங்கே அந்த சபையில ப்ரொஃபஸராயிருந்தார். அதை நான் பிறகுதான் பார்த்தேன். அவரை அவரை பார்த்தபோது அவர் என்னிடத்துல ஒரு ரெண்டு வீடுகளுக்கு பிரேயருக்கு போக வேண்டும் வாருங்கள் என்று என்னை அழைத்து கொண்டு போனார். நாங்கள் போகிற வழி நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன், ஆண்டவரே, மழை பெய்யாதிருந்தால் என்னுடைய நிலை மோசமாய் போய்விடும், ஆகவே எனக்கு நீர் ஒரு மழையை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். என்ன ஆச்சரியம், நாங்கள் ஒரு ரெண்டு மூன்று கிலோமீட்டர் தான் கார்ல போயிருப்போம். அதற்குள்ளே மழை இருட்டினது. பயங்கரமான மழை ஒன்று பெய்தது. அந்த சூடு தணிந்து விட்டது. அல்லேலூயா. அந்த சூடு தணிந்து விட்டது. அதன் பிறகு நாங்கள் வந்து சேர்ந்தோம். அப்பொழுது திடீரென்று ஒரு செய்தி, இவர்கள் தலைமை போதகர் இடத்துல கேட்காமல் என்னை அழைத்திருக்கிறார்கள். திடீரென்று அமெரிக்காவிலிருந்து தலைமை போதகர் வர்றார், இந்தியாவை சேர்ந்தவர் தான், அவர் வருகிறார் என்று செய்தி வந்தது. அவர் வருகிறார், ஆனால் எனக்கு அங்கே செய்தி கொடுக்க வாய்ப்பு இருக்காது. ஆகவே எல்லா அந்த சபையின் பொறுப்பாளர்கள் எல்லாரும் வந்தார்கள். ஐயா, இந்த ஒரு தடவை எங்களை மன்னித்து விட கொள்ளுங்கள், அடுத்த தடவை உங்களை நாங்கள் பயன்படுத்துவோம் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், என்னை கொண்டு வந்தவர் கர்த்தர். அல்லேலூயா. என்னை அழைத்து வந்தவர் கர்த்தர், அவர் என்னை நடத்துவார், நான் இதற்கெல்லாம் கவலைப்பட மாட்டேன் என்று சொன்னேன். அப்பொழுது கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு ரெண்டு மூன்று மணி நேரம் கழித்து அந்த போதகரிடத்திலிருந்து ஒரு போன் வருகிறது. சென்னையிலிருந்து ராஜ் மனோவா என்ற ஒருவர் ஊழியத்துக்கு வந்திருக்கிறாரா என்று அவர்களை கேட்கிறார். ஆமா ஐயா, ஐயாவுக்கு எப்படி தெரியும்? கர்த்தர் என்னோடு பேசினார். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னோடு பேசினார், அவர்தான் செய்தி கொடுக்கிறார், நான் அல்ல. அவரை செய்தி கொடுக்க சொல்லி ஆண்டவர் எனக்கு சொல்லுகிறார் என்று அவர் சொல்ல எல்லாரும் கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களி கூர்ந்தோம். செய்தி கொடுக்க வாய்ப்பு வந்தது. தேவ கிருபையினாலே செய்தி கொடுத்து முடித்த போது அநேகர் ஞான ஸ்நானத்துக்காக காத்திருந்தார்கள். யார்? அந்த தலைமை போதகர் ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று காத்திருந்தார்கள். ஆனால் தலைமை போதகர் ஒரே மட்டாக இல்லை, இன்று ஞான ஸ்நானத்தை சகோதரர் ராஜ்மனோ அவர்கள் கொடுப்பார்கள் என்று சொல்லிவிட்டார். அப்படி அநேகருக்கு நான் ஞானஸ்நானம் கொடுக்க ஆண்டவர் என்னை கிருபையினால் நிரப்பினார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய தேவன் ஒரு காரியத்தை திட்டம் பண்ணினார். அந்த திட்டம் மாறாததா இருக்கும் என்று இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆகவே வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினாலுல வாசிக்க கேட்போம்.
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய்.
நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருடைய நீதி நமக்குள்ளே வரும்போது நாம் ஸ்திரமாயிருப்போம். அது கர்த்தர் நடத்துகிற பாதை. அவர் நடத்துகிற பாதை விண் எட்டும் ஏணி போல் விளங்கும் என்று பக்தன் பாடுகிறார். ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். உங்களை ஆண்டவர் இன்றைக்கு நீதியினால் ஸ்திரப்படுத்த காத்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நோவாவின் வம்ச வரலாறு. நோவாவி நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே இந்த நோவா நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான்.
நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம் என்ன? எப்போதும் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இரு ஆண்டவரோடே சஞ்சரிப்பீர்களா? நமக்கு இருபத்தி ஒரு நாட்கள் உபவாச ஜெபம் தொடங்கி இருக்கிறது. உண்மையாகவே நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் வாஞ்சையோடு துடிப்போடு வந்து கலந்து கொள்ளுகிறீர்கள். ஆண்டவரோடு கூட உறவாடுகிறீர்கள். ஆண்டவரோடு கூட உறவாடுகிற அந்த மேலான பாக்கியத்தை நீங்கள் பெற்றிருக்கிறதுனாலே நீங்கள் நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பீர்கள். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். நீதியினால் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பீர்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசித்து பார்த்தால்,
பின்னும் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை.
ஆண்டவரை பார்த்து ஆபிரகாம் பேசுகிற, ஆண்டவரே, எனக்கு நீர் புத்திர சந்தானம் அருளவில்லை,
இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான்.
என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாயிருக்கிறான் என்று சொன்னபோது கர்த்தர் அவனை பார்த்து, ஆறாம் வசனம் வாசியுங்கள்.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அவ அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் நீதியாக எண்ணினார். நீங்களும் நானும் யாரை விசுவாசிக்கிறோம்? கர்த்தரை விசுவாசிக்கிற பாக்கியவானாகிய நான், பாக்கியவான்களாகிய நீங்கள் கிருபை பெற்றவர்கள். நம் நீதியினாலே ஸ்திரப்படுத்தப்பட்டிருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது, வாசியுங்கள்.
நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க,
அந்த பக்கத்தில் இருக்கிற மக்கள் கொடுமையானவர்கள், அநியாயமானவர்கள். அவர்களுடைய காரியங்கள் எல்லாம் கேட்டு மனது நொந்து போன இந்த லோத்தை ஆண்டவர் நீதிமான் ஆக்கி இருக்கிறார். ஆகவே உங்களை சுற்றிலும் இருக்கிற பிள்ளைகளை குறித்து, உடைய சபையின் பிள்ளைகளை குறித்து மனம் நொந்து போய் உடைந்து போய் இருக்கும் போது கலங்காதிருங்கள். உங்களுக்காக ஆண்டவர் நீதியுள்ள கரத்தை நீட்டுவார், உன்னை நீதிமானாக மாற்றுவார். ஹல்லேலூயா. ஒரு லோத்தை போல உன்னை நீதிமானாக மாற்றுவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக வேதம் சொல்லுது, நீ கொடுமைக்கு தூரமாவாய். அநேக நேரங்கள்ல நமக்கு கொடுமை சம்பவித்து விடுகிறது. கொடுமையான காரியங்கள் நம்ம எப்படியாவது அழித்து போடலாம் என்று பிசாசானவன் கொண்டு வருகிறான். சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பனிரெண்டு பதினான்கு ஆகிய வசனங்களை நாம் வாசித்து பார்த்தால், பனிரெண்டை வாசியுங்கள்.
கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார்.
கூப்பிடுகிற எளிமையானவனையும் உதவியற்ற, என்ன வார்த்தை தம்பி, சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார்.
சிறுமையானவனையும்
உங்களுக்கு ஒருவேளை உதவிக்காக காத்திருந்து காத்திருந்து உதவியே கிடைக்காமல் வெறுமையாய் இருக்கிற நேரத்துல கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டவனை அவன் இடுக்கண்கள் எல்லாவற்றுக்கும் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று வேதம் சொல்லுது. பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, நம்மை வஞ்சகத்துக்கு மீட்கிற வாசியுங்கள்.
அவர்கள் ஆத்துமாவை வஞ்சகத்திற்கும்
அவருடைய ஆத்மாவை வஞ்சகத்துக்கும் கொடுமைக்கு தப்புவிப்பார்.
கொடுமைக்கும் தப்புவிப்பார்.
நமக்கு எதிராக வஞ்சகம் பண்ணுகிற அநேகர் உண்டு. அதற்கு தப்பு வைக்கிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். பிசாசானவன் நம்மை வஞ்சிக்கலாம் என்று வகை தேடுகிறான். அன்று ராஜஸ்தான்ல என்னை எப்படியாவது வஞ்சித்து விடலாம், என்னை துக்கம் அடைய செய்து விடலாம் என்று பிசாசு முயற்சி எடுத்தது உண்மைதான். ஆனால் நான் கலங்கவே இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்ற உறுதிப்பாட்டை கர்த்தர் எனக்கு கொடுத்திருந்தார். நான் எதிர்பார்த்த பார்க்காத ஊழியங்களையும் கூட அங்கே ஆண்டவர் எனக்கு தந்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்தை வாசித்து பார்த்தால்,
காலையிலே இதோ அவள் லேயாள் என்று கண் யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி, ஏன் எனக்கு இப்படி செய்தீர்? ராகேலுக்காக அல்லவா உம்மிடத்தில் வேலை செய்தேன்? பின்ன ஏன் என்ன எனக்கு வஞ்சகம் பண்ணினீர் என்றான்.
இந்த யாக்கோபு ஆஹ் திருமணமாகிறது. அந்த நாட்கள்ல இப்பொழுது இஸ்லாமிய சகோதரர்கள் செய்கிறது போல முகத்தை எல்லாம் மூடி இருப்பார்கள். மாப்பிள்ளை பெண்ணுடைய முகத்தை பார்க்க முடியாது, அவள் யார் என்று கண்டுபிடிக்க முடியாது. அப்படி முகத்தை மூடித்தான் கல்யாணத்தை பண்ணுவார்கள். அப்படி கல்யாணம் பண்ணி முகத்தை மூடி கல்யாணம் பண்ணினார்கள். அடுத்த நாள் காலையிலே அவளை பார்த்தபோது அவள் ராகேல் அல்ல, அவளுடைய சகோதரியாகிய லேயாள் என்பதை கண்டு கொண்டான் யாக்கோபு. மனம் உடைந்து போனான். அவன் விரும்பி இருந்தது ராகேலை, அழகியாகிய ராகேலை. ஆனால் அவருடைய தகப்பன் அவனுக்கு கொடுத்தது கூச்ச பார்வை உள்ள லேயாள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த லேயாளை அவனுக்கு திருமணம் ரகசியமாய் செய்து வைத்ததினாலே ஏன் என்னை வஞ்சித்தீர் என்று கேட்டார். என் அன்பு பிள்ளைகளே, ஆனால் வஞ்சித்தது உண்மைதான். ஆனால் அவளிடத்திலே பிறந்த யூதாதான் இன்று உலகத்திலேயே டாப்பாக இருக்கிறார். யூத பரம்பரை தான் இன்று உலகத்திலேயே உயர்ந்த பரம்பரையா இருக்கிறது. அந்த யூத பரம்பரையை பெற்றெடுத்த அந்த லேயாளுக்காக நாம் ஒரு கை தட்டலாம் இல்லையா? அவள் கூச்ச பார்வையுடையவள் தான், கணவனால் நேசிக்கப்படாதவள் தான். நீ ஒருவேளை மற்றவர்களால் நேசிக்கப்படாத ஒரு பார்வைக்கு குறைவான பிள்ளையாய் தெரியலாமானால் என் ஆண்டவரோ உன்னை உயர்த்தி உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏசாயா அறுபது பதினெட்டு சொல்கிறது,
இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது.
இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. ஹல்லேலூயா. இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையிலே கொடுமை அனுபவித்தாயா?
எத்தனையோ பாடுகள் நமக்கு வருகிறது, எத்தனையோ நெருக்கங்கள் நமக்கு வருகிறது. அன்றாடம் நம்மாலே சரியாய் செயல்பட முடியாதபடி பிசாசானவன் நம்மை கொடுமைப்படுத்துகிறான், நம்மை அழிக்க முயற்சி எடுக்கிறான். ஆனால் கர்த்தரோ என்ன சொல்றாய்? இனி உனக்கு கொடுமை இல்லை, இனி உனக்கு அழிவில்லை. கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. கொடுமையோ அழிவோ நமக்கு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நீ பயப்படாதிருப்பாய். அல்லேலூயா. பயப்படாதே வலங்கரத்தாலே
பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசத்தின் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் இல்லை. பாசமின் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் இல்லை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
என்னை மறக்காத தேவனே, நீர் உம்முடைய தயவுனாலே என்னை நடத்தும் அப்பா. அவருடைய தயவு மேலானது. ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே போவாஸ் சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள்.
இப்பொழுதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை
நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்.
நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள்.
நீ குணசாலி என்பதை இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் அறிவார்கள். அவளோ உடைக்கப்பட்டு நொறுங்கி போய் வந்து இருக்கிறாள். அவள் அந்நிய தேசத்து பெண், மோவாபிய தேசத்து பெண், அந்நிய தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்தவள். ஆனால் அவளை கர்த்தருடைய பிள்ளை ஒருவன் திருமணம் செய்து கொண்டான். சில ஆண்டுகளிலேயே அவன் மரித்து போனான். அவனுடைய சகோதரனும் மரித்து போனான். அவனுடைய மனைவியும் அனாதையானாள். அவனுடைய மாமனார் மரித்து போனார். மாமியாரும் அனாதையானாள். இந்த மூன்று பேரும் அனாதை ஆக்கப்பட்ட நிலையிலே இந்த மாமியாரும் ரூத்து மட்டும் எருசலேமுக்கு வந்தார்கள். அப்பத்தின் விளைவிடத்துக்கு வந்தார்கள். எருசலேம் என்றால் அப்பத்தின் விளைவிடம் என்று அழைக்கப்படும். அந்த அப்பத்தின் விளைவிடத்துக்கு வந்து அங்கு இருக்கும் போது அவள் என்ன செய்கிறாள்? அவளுடைய ஏழ்மையை பாருங்களேன். அடுத்த தோட்டத்திலே கோதுமை உதிர்கிற கோதுமை பொறுக்குகிறாள். அதை பார்த்த அந்த பெரிய கோடீஸ்வரன் அவளை பார்த்து, பயப்படாதே, நான் உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஹல்லேலூயா. உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். இன்று ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அப்படி ஒரு வாக்கு கொடுக்கிறதுனாலே நீங்களும் நானும் பாக்கியவான்களாய் இருப்போம். நமக்கு வேண்டியபடியெல்லாம் செய்ய ஒரு நேசர் உண்டு. ஹல்லேலூயா. எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான்
அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர்.
உன் வேதனைகளை
அவர் பார்க்கிறார், உன் கண்ணீரையும் அவர் காண்கிறார். உன் வேதனைகளை அவர் பார்க்கிறார், உன் கண்ணீரையும் அவர் காண்கிறார்.
ஏற்ற நேரத்தில்
ஏற்ற நேரத்தில் பதிலை தருகிறார். ஏற்ற நேரத்தில் பதிலை தருகிறார், பதிலை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர்.
இந்த ரூத்தை போல திக்கற்று நிற்கிற பிள்ளைகள் நம்முடைய சபையில உண்டு. பிள்ளைகள் என்ன செய்வோம் என்று தெரியாமல் கர்த்தருக்கே காத்திருக்கிற அந்த நிலையை பார்க்கிறோம். நீங்களும் கூட நம்முடைய அருமை பிள்ளைகளுக்காக அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் வாக்கு கொடுத்தார், ஆனால் அந்த வாக்கு ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுது. ஆண்டவர் நிறைவேற்றி முடிப்பார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே. வாசியுங்கள்.
அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான்.
ஹல்லேலூயா. நீ பயப்படாதே. எதிராளியாகிய பட்டாளம் பெரிய பட்டாளம் தான், ஆனால் ஆண்டவன் நம்மோடு கூட இருக்கும் போது அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருப்பவர்கள் அதிகம். ஹல்லேலூயா. நமக்கு அப்படிப்பட்ட ஒரு புது பலனை ஆண்டவர் தருகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சில ஆண்டுகளுக்கு முன்னே, ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னே நினைக்கிறேன், நான் குஜராத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். அந்த குஜராத்ல ஆண்டவரை பற்றி பேச முடியாது.
ஆண்டவரை பற்றி பேசினால் கட்டாயமாய் கொன்று போடுவார்கள் என்ற நிலை. அங்கேதான் நம்முடைய இப்போதைய பிரதம மந்திரி அவர்கள் அப்பொழுது சீஃப் மினிஸ்டரா இருந்தார்கள். அந்த குஜராத்துக்கு போன போது எனக்கு செய்தி வந்தது என்ன, நீங்கள் போகிற அந்த இடம் மோசமான இடம், ஆகவே உங்களை கொலை செய்யலாம், பரவாயில்லையா என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், நான் வந்தது கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய, நான் கொலை செய்யப்பட்டால் ஆண்டவருக்கு அது மகிமை உண்டாகட்டும், நான் சாகிறதற்கு ஆயத்தமாயிருக்கிறேன் என்று சொன்னேன். என்னை அழைத்து கொண்டு போனவர் அங்கே பிரசித்தி பெற்ற ஒரு சகோதரர். அவருக்கு அரசாங்கம் அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து வைத்திருக்கிறது. அவருடைய கார்ல ஒரு சிவப்பு கொடி கட்டி இருப்பார். அவருடைய போர்டு, அந்த கார் போர்டு சிவப்பு நிறத்திலே காணப்படும். ஆகவே யாரும் அவரை தடை செய்ய மாட்டார்கள். அவருடைய கார்ல என்னை அழைத்து கொண்டு போகிறார்கள். முன்னும் பின்னும் ரெண்டு போலீஸ் பட்டாளம், பட்டாளம் என்றால் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் ஒவ்வொரு வண்டிக்கும் என்னை அப்படி பாதுகாப்பாக அழைத்து கொண்டு போகிறார்கள். கட்டாயம் அவரை கொன்று போடுவார்கள் என்று. ஆனால் போய் அந்த இடத்துல இறங்கின உடனே அங்கே அநேகர் கூடியிருந்தார்கள். அந்த கூடியிருக்கிற மக்கள் மத்தியில இறங்கின உடனே தேவ ஆவியானவர் அசைவாடினார். அல்லேலூயா. நான் ஒருவருக்காக ஜெபிக்க தொடங்கவில்லை, ஒருவரை தொடவில்லை. ஒரு ஐம்பது பேர் இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படியே பொத்து பொத்துன்னு கீழே விழுந்தார்கள். நான் இறங்கி அப்படி ரெண்டு அடி எடுத்து வைத்ததுதான் பொத்து பொத்து என்று விழுந்த உடனே எல்லாரும் வேடிக்கை பார்க்க தொடங்கினார்கள். அல்லேலூயா. வேடிக்கை பார்க்க தொடங்கினார்கள். அருமையாய் செய்தி கொடுக்க ஆண்டவர் கிருபை செய்தார். என் அவர்களோடு இருப்பவர்களை காட்டிலும் நம்மோடு இருப்பவர்கள் அநேகம் என்பதை நான் கண்டுகொண்டேன். தேவ தூதர்களுடைய செயலை நான் அன்று கண்டுகொண்டேன். அன்று அநேகர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஞானஸ்நானம் கொடுக்க அங்கே நான் நிற்கவில்லை. எனக்கு அடுத்த கூட்டத்துக்காய் போக வேண்டும் என்பதனால அங்க இருக்கிற ஊழியக்காரருக்கு, தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவரிடத்தில் ஞானஸ்நானம் கொடுக்க சொல்லிவிட்டு நான் புறப்பட்டு விட்டேன். என் அன்பு பிள்ளைகளே, உனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதம் வாய்க்காதே போகும். அல்லேலூயா. உனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதம் வாய்க்காது போகும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். திகிலுக்கு தூரமாவாய் என்று வேதம் சொல்லுகிறது. முதல் வசனம் திருப்பி வாசிங்க. ஆ ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினாலு.
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய்,
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய்,
கொடுமைக்கு தூரமாவாய்,
கொடுமைக்கு தூரமாவாய், பயம் இல்லாதிருப்பாய்.
பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய்.
திகில் பயங்கரமான ஒரு ஒரு பயத்துல பயங்கரமான பயம் அது.
அந்த திகிலுக்கு நீ தூரமாவாய். என்ன பிரச்சனையினாலே நீ திகில் அடைந்து விடுகிறாய்? ஐயோ, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, என்னுடைய வேலை வேலை ஸ்தலத்திலே இப்படிப்பட்ட திகில் உண்டாக்குகிற காரியம் வந்து விடுமோ என்று கலங்குகிறாயா? கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நீ திகிலுக்கு தூரமாவாய். ஹல்லேலூயா. சத்தமே இல்லையே.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. திகிலுக்கு தூரமாவாய். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதிமூன்று சொல்லுகிறது,
அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன், எனக்கு விரோதமாக எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதினால்
அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன், எனக்கு விரோதமாக அவர்கள் சொல்லும் ஆலோசனைகளை
திகில் என்னை சூழ்ந்து கொண்டது,
அதை கேட்டபோது திகில் என்னை சூழ்ந்து கொண்டது.
என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள்.
என் பிராணனை, என்னை கொல்லுகிறதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். உன்னை கொல்லுகிறதற்கு பிசாசானவன் முயற்சி எடுப்பான், பலவிதமான நோய்களை கொண்டு வருவான். ஆனால் நம்மோடு இருக்கிற கர்த்தர் நம்மை காக்கிறவராய் நமக்கு போதுமானவராய் இருக்கிறதற்காய் கோடா கோடி ஸ்தோத்திரம். காப்பார், உன்னை காப்பார், காத்தவர்
காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மகனே, காத்திடுவார்.
என் அன்பு பிள்ளைகளே, உங்களை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கடைசியாக ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூன்று சொல்லுகிறது, உடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். நான் என் பிள்ளைகளுடைய காரியம் என்ன, என் பிள்ளைக்கு என்ன நடக்கும் என்னை கேள்வி கேட்கலாம். உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவருடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். அல்லேலூயா. அவருடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். சமாதான காரணர் நம்மோடு கூட இருக்கிறார். தலைகளை தாழ்த்துவோமா? ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறவர்கள், ஆண்டவரே நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய் என்று சொன்னீர், கொடுமைக்கு தூரமாவாய் என்று சொன்னீர், பயம் இல்லாதிருப்பாய் என்று சொன்னீர், திகிலுக்கு தூரமாவாய் என்று சொன்னீர். உடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொன்னீர். எங்கள் குடும்பத்திலே அப்படிப்பட்ட அற்புதங்களை இந்த புது மாதத்திலே நீர் செய்கிறதற்காய் உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 Alleluia. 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 Amen.
என் அன்பு பிள்ளைகளே, இந்த மாதம் நமக்கு விசேஷித்த மாதம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நிறைவு நாள், உபவாச நிறைவு நாள். அன்றைக்கு ஞான ஸ்நான ஆராதனை உண்டென்பதை அன்பாய் தெரிவிக்கிறேன். இன்னும் ஞான ஸ்நானம் எடுக்காத பிள்ளைகள் ஞான ஸ்நானம் பெற்று கர்த்தரிலே திடப்பட அவர்களுக்கு அழைச்சு வைத்துக் கொள்ளுங்கள். ஜெபி ஜெபிப்போமா? அல்லேலூயா. நான் நானே கர்த்தர், நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொல்லி இருக்கிறீரே ஆண்டவரே. எல்லா காரியத்திலும் எங்களுக்கு நீதி சில நாங்கள் ஸ்திரப்பட, கொடுமைக்கு தூரமாக, பயமில்லாதிருக்க, திகிலுக்கு தூரமாக எங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க நீர் கிருபை செய்கிறதற்காய் கோடாகோடி ஸ்தோத்திரம். கர்த்தருக்கே துதி, கன மகிமை அனைத்தையும் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.